இந்த மனோஜ் பொண்டாட்டி மலேசியால இருந்தெல்லாம் வரல.
அதெல்லாம் எனக்கு வந்ததே இல்ல. சின்ன வயசுல இருந்தே அப்பா கரும்பு ஜூஸ் கடையில. சொல்லுங்க.
பல்லு வலிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா வரும். முதல்ல பல்லு நம நமன்னு இருக்கும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம்.
இப்ப நீங்க தான் பல் டாக்டர் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
சொல்றது கேளுமே, இதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நடக்குது. அதுவும் என் அம்மா இவங்களும் மலேசியாக்காரங்க தான் பேசணும் சொன்னதுக்கு அப்புறம் பார்லர்மா பல்ல பிடிச்சிருச்சு. இதுல இருந்து தெரியலையா?
ரோஹிணி பேசிட்டு இருக்கும்போது வந்து உடைச்சு வச்சிருந்த தேங்காய் துண்டை எடுத்து அணில் கடிக்கிற மாதிரி வேக வேகமா கடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்க அவ அப்படி கடிச்சு சாப்பிட்டுருக்க முடியும்?
ஆ, அதைத்தான் நானும் சொல்றேன். காத்தினா.
ஆனா அவங்க தனியா ஹாஸ்பிட்டலுக்கு போகலையே. தனியா போயிருந்தா டாக்டர் பார்க்காம கூட ஏதோ ஒரு மாத்திரை அவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க. சாதாரணமாவே கேள்வி மேல கேள்வி கேப்.
உட்காருங்க ரோஹிணி.
ஸ்ருதி, நீங்க வீட்டுக்கு போங்க.
ஏய் உட்காருங்க ரோஹிணி. பல்லு வலி வந்தா இப்படி நார்மலா.
ஒரு கிளையண்ட்ட பார்க்க போனோம், எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு இருக்கு. நாளைக்கு நான் மனோஜ் கூட்டிட்டு வந்து பாத்துக்கிறேன்.
ரோஹிணி பார்க்கணும்.
மேடம் நீங்க உள்ள போங்க.
ஆ வாங்க ரோஹிணி.
நீங்க இருங்க, நான் பாத்துட்டு.
வாங்க. என்ன ப்ராப்ளம்?
பல்லு வலி டாக்டர்
பார்க்காம எப்படிமா மெடிசின் கொடுக்க முடியும்? செக் பண்ணிடலாம், வாங்க உட்காருங்க.
இல்ல டாக்டர்
உட்காருங்க ரோஹிணி. உட்காருங்க. இல்ல doctor. Johnny Johnny yes papa, open your mouth.
எப்பத்துல இருந்து வலி இருக்கு?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் டாக்டர். மார்னிங்ல நல்லா.
எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சா நான் மாட்டிப்பனே.
என்னம்மா இது? ஹலோ, என்ன பண்றீங்க?
நானும் பார்த்தேன் ரோஹிணி, அதனால தான் இவ்ளோ பெயின் இருந்துச்சா?
ரொம்ப
நல்ல வேளை நம்ம ஹாஸ்பிடலுக்கு வந்தோம். டாக்டர் இப்ப என்ன பண்றது? உடங்கிடுங்க.
ஸ்ருதி, டாக்டர் டாக்டர் வேணாம் டாக்டர், நான் அப்புறமா எடுத்துக்கிறேன்.
பயப்படாதீங்க ரோஹிணி, நான் இருக்கேன்ல.
நான் இப்ப அர்ஜென்ட்டா போகணும்.
ரோஹிணி என்ன படுங்க, நீங்க இன்ஜெக்ஷன் போடுங்க, நான் புடிச்சுக்கிறேன்.
ஆ காமிங்க.
ரோஹிணி நீங்க உட்காருங்க. டாக்டர் ஹாஃப் அன் அவர் கழிச்சு தான் போகணும்னு சொன்னாங்கல்ல, உட்காருங்க.
சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நல்லாச்சு. அம்மா சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. நீங்க ரொம்ப நல்லா சமைக்கிறீங்க.
ஒரே ஊருக்காரங்க வேற.
அவளுக்கு வேற.
இவர்தான் மலேசியா மாப்பிள்ளையா?
மனோஜ், இவங்க மலேசியால இருந்து வந்திருக்காங்க.
வணக்கங்க.
நாங்க
அவ போயிருக்கா, எனக்கு கால் பண்ணிருக்கலாம்ல.
டேய், ஸ்ருதியும் கூட போயிருக்காடா.
கண்டிப்பா வரோம். Thank you thank you.
வாங்க
வரோம்.
முத்து ரொம்ப நல்லவங்களா இருக்கு.
மீனா, மீனா, என்ன இந்த பார்லர்?
ஒண்ணும் இல்லங்க, அவங்களோட சொத்தை புடுங்கிட்டாங்க.
சொத்தையா?
இல்ல, அவங்களுக்கு ஒரு சொத்த பல்லு இருந்துச்சு, அத புடுங்கிட்டாங்க.
ஓ, அதுதான்
கேவிட்டிஸ் இருந்திருக்கு.
கூட இன்னொரு நாள் பல்ல புடிங்கலாம் தான் சொன்னாங்க. ஸ்ருதி தான் கம்பல் பண்ணி பல்ல புடுங்க வச்சுட்டாங்க.
உடனே ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு டாக்டர் சொன்னாரு. அதான் நம்ம எல்லாருக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஸ்ருதி,
மழை காலத்துல சாப்பிட்டா சளி பிடிக்கும்.
இல்ல அங்கிள், இந்த கிளைமேட்ல சாப்பிட்டா தான் சூப்பரா இருக்கும்.
மாமா, ஐஸ் சாப்பிட்டு சுடு தண்ணி குடி.
பல்லு வலி திடீர்னு வராம ஃபோன் பண்ணிட்டா வரும். பின்ன பல்ல புடுங்கினா வலிக்காம வேண்டான்னு சொன்ன ஸ்ருதி தான் இப்படி.
அப்புறம் பார்லர்மா செட்டு புல்லு வச்சு தான் சுத்தணும்.
ரொம்ப ஆசைப்பட்டாங்க. நீ இருந்திருக்கலாம். அதுக்குள்ள உனக்கு அவங்களுக்கு என்ன ஏதுன்னு எல்லாம் விசாரிச்சிருக்கலாம்.
அதுக்கு தானே நான் இங்க இருந்து தப்பிச்சே போனேன்.
நல்லா ஜில்லுன்னு இருக்கு.
ஜில்லுன்னு இருந்தா தான் ஐஸ்.
சொத்தையான புடுங்க தானே செய்வாங்க.
திடீர்னு எப்படி பல்லு வலி வந்துச்சு சொல்லிட்டு போச்சுன்னு தான் தெரியல. ஏன் சொல்றேன்னா, ஊர்ல என்னென்ன மாற்றம்லாம் வந்திருக்குது, இதெல்லாம் சந்தோஷமா பேசுவோம்ல. ஆனா இந்த பார்லருமா ஆனா பல குரல் உட்கார வச்சு பல்ல பொடியும் கூட்டிட்டு வந்துருக்கு பாத்தியா? இப்ப பல்ல புடுங்கின மாதிரி சீக்கிரமா அந்த பார்லர்மா யார் என்னங்கிற உண்மையெல்லாம்
அதுக்கு தான் இந்த மீட்டிங் பண்ணுவாங்க.
ஆ, நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம், வர கஸ்டமர்ஸ் அதுல பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு ஐடியா இருக்கு. என்னென்ன பண்ணலான்னு நீங்க ஐடியா சொல்லுங்க.
நல்லா இருக்கு மேடம்.
கரெக்ட் தான். வர்றவங்க எல்லாரும் குழந்தைங்களோட வர மாட்டாங்கல்ல.
என்ன மாதிரி கிஃப்ட்ஸ்? நம்ம ரெஸ்டாரண்டோட நேம் எல்லாருக்கும் தெரியும். பிளஸ் நம்ம கூட
வைக்கலான்னு
புட் your mobile
celebration வருது, அந்த தீம்ல பண்ணலாம். நம்ம ஊர்ல அதுதான் சில ரிலீஜன். நீத்து.
டேய், போனை எடுறா.
Don't worry Neethu.
ச்சே, எடுக்கவே மாட்டேங்கிறோம். ஒரு எமர்ஜென்சியான்னு கூட யோசிக்க மாட்டேங்கிறோம்.
டேய் சதீஷே, என்னடா பைக்ல வர?
டேய் முத்து, ரெண்டு ஃபுல்லுடா.
என்னடா தொழில் எதையும் மாத்திட்டியா என்ன?
ஏய் கைக்குறா கைக்குறா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்
வாழ்த்துக்கள். டேய் இருங்கடா. இருடா. என்ன விஷயம் சொல்லு ஃபர்ஸ்ட்.
எனக்கு துபாயில வேலை கிடைச்சிருக்கு முத்து.
துபாயில என்னடா இது, சொந்த ஊரை விட்டு விட்டு எங்கேயோ போய் கஷ்டப்படுறதுக்கு இங்கேயே கொஞ்சம் கூட
அங்க போனா வீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமா காசு அனுப்பி தேவையானதெல்லாம் பண்ணிக்கலாம்.
ஏதோ சொல்ற. சரி, வேலைக்கு போறது நல்ல விஷயம் தான்.
இங்க வந்தேன்.
நல்லபடியா போயிட்டு வா.
ம் சரி முத்து.
பார்ட்டியே கலகட்டும்.
பார்ட்டி கலகட்டும், ஆனா வீட்டுக்கு போனா மீனை நார்ல மடிச்சு என்ன கட்டிடுவா.
முத்து, இதுக்கப்புறம் நம்ம பாத்துக்க மூணு வருஷத்துக்கு மேல கூட ஆகலாம்ல.
ஒரு வழியா டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாம் வருதுக்கா. ஆனா பெரிய ஆர்டர் தான் எதுவும் வர மாட்டேங்குது. சொல்லுங்க.
மீனா, எங்க இருக்கிற?
பூக்கடையில தாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க. வேலைக்குன்னு வெளிநாட்டுக்கு போனா அப்படிதானே இருக்கும்.
திரும்ப நாங்க எப்போ ஒன்னா இருப்போம்னு தெரியல. இருக்கும் ஒரு சின்ன பார்ட்டி கொடுக்குறேன்னு சொல்றான்.
உங்க ஃப்ரெண்டு துபாய் போறதுக்கு நீங்க எதுக்கு குடிக்கணும்?
இந்த ஃப்ரெண்ட் ஆசைப்படுறான்ல.
அதெல்லாம் நீங்க ஒண்ணும் குடிக்க வேண்டாம்.
சச்சா, என்னால துபாய்லாம் போக முடியாது மீனா. உன்னை அப்பெல்லாம்.